Vedha Talks பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆறுகளுக்கு நடுவுல ஒரு மண்டபத்தை கட்டி அதன் மீது ஒரு கோபுரம், அதன் மீது ஒரு சங்கு அமைத்து சங்கு கல் மண்டபம் அமைத்திருந்தாங்க. எதுக்காக ஆறுகள் நடுவுல அமைக்கணும்? ஒரு ஃபேண்டசியாக கட்டியிருப்பாங்களோ? நமது முன்னோர்கள் இந்த மாதிரியான கட்டிடக்கலையில சிறந்து விளங்கி இருக்கிறாங்க. இப்ப ஆறுகளுக்கு நடுவுல எதற்கு கட்டணும் அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் இருக்குல்ல? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ மழை காலம் தொடங்கிருச்சு. மழைக்காலம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் பின்னாடி வெள்ளமும் வந்துருமோ அப்படிங்கிற பயமும் இருக்கு. பொதுவா சென்னையில ஒரு பத்து நாள் தொடர்ந்து மழை பெஞ்சாலே வெள்ளம் வந்துரும். மக்கள் அவங்க அன்றாட வாழ்க்கையை வாழ்றதுக்கு கூட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இப்படி இருக்கும்போது கிராமப்புறங்கள்ல மழை அதிகமா பெய்யும் பொழுது ஆற்று நீர்மட்டமானது அதிகரிச்சு ஊருக்குள்ள வெள்ளம் வந்துரும். இப்போ நாம வாழ்ற இந்த காலகட்டத்துல நவீன வெள்ள அபாய எச்சரிக்கை கருவிகள்லாம் இருக்கு. அதன் மூலமாக நம்ம வெள்ள அபாயத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியும். ஆனா நமது முன்னோர்கள் எப்படி தெரிஞ்சிருப்பாங்க? அப்ப என்ன கருவி இருந்துச்சு? இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆச்சரியமான நிறைய விஷயங்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆற்று பகுதிகள்ல சங்கு கல் மண்டபம் அமைச்சிருப்பாங்களாம். எதற்காக நமது முன்னோர்கள் இதை அமைத்தார்கள் அப்படின்னா வெள்ள அபாயத்தை தெரிந்து கொள்வதற்காகவா. எப்படி வெள்ள அபாயத்தை ஒரு மண்டபம் மூலமா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வாங்க நான் சொல்றேன். இந்த கல் மண்டபத்தை எப்படி அமைச்சிருப்பாங்க அப்படின்னா நான்கு பக்கத்துல மூன்று பக்கம் சுவர் இருக்காது. ஒரு பக்கம் ஆற்றின் தண்ணீர் போற அந்த எதிர் திசையில மட்டும் சுவர் அமைச்சிருப்பாங்களாம். அதற்கு மேல ஒரு கோபுரம், அதற்கு மேல சங்கு. இப்படிதான் அந்த கல் மண்டபத்தின் அமைப்பு இருக்குமா. அப்படி இருக்கும் பொழுது மழை அதிகமா பெய்யும் பொழுது ஆற்று நீர்மட்டம் உயர உயர அந்த சங்கு கல் மண்டபத்துல சங்குல ஒரு சத்தம் ஏற்படுமா. அந்த சவுண்டு அதிகரிக்கும் பொழுது மக்கள் நினைச்சுப்பாங்க ஆத்துல நீர்மட்டம் அதிகரிச்சு வருது, நம்ம எல்லாருமே ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடணும் அப்படின்னு விழிப்புணர்வு வாழ்வாங்களாம். ஆற்று ஓரமா வசிக்கிற மக்களும் சரி, ஊர் பகுதியில இருக்கிற மக்களும் சரி, எல்லாருமே அலர்ட் ஆயிடுவாங்க. இந்த சங்கின் ஒலி அதிகரிக்க அதிகரிக்க நீர்மட்டமானது அதிகரிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பாதுகாப்பான இடங்களுக்கும் போயிடுவாங்களாம். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க அதிகரிக்க சங்கு மூழ்கிடுமா. அப்படி சங்கு மூழ்கும் போது என்ன ஆகும்? சத்தமே இருக்காது. அப்போ மக்கள் என்ன புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா சங்கு மூழ்கிடுச்சு, தண்ணீர் ஊருக்குள்ள வரப்போகுது அப்படின்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. கொஞ்ச நாள் வெள்ளம் ஊருக்குள்ள வந்து இருக்குமா. சில நாட்களுக்கு அந்த சங்குல இருந்து எந்த சத்தமுமே வராதாம். அப்ப மக்கள் எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க இன்னும் வெள்ளம் வடியல அப்படின்னு. அதுக்கப்புறம் வெள்ளம் வடிய வடிய ஆற்றின் நீர்மட்டம் வடிய வடிய என்ன ஆகும் அப்படின்னா சங்குல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சவுண்டு வர ஆரம்பிக்கும்.
அதை வச்சு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளம் வடிய ஆரம்பிக்குது அப்படின்னு ஊருக்குள்ள வந்து திரும்பவும் அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவாங்களாம். அதுக்கப்புறமா அந்த சங்கோட சத்தம் குறைய ஆரம்பிக்கும். இப்படிதான் நமது முன்னோர்கள் வெள்ள அபாயத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நமது முன்னோர்கள் எப்பேற்பட்ட அறிவாளிகள் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சான்றாதான் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நடைமுறைகள்லையும் அறிவியலை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற அந்த நவீன காலகட்டத்துல நம்மளுக்கு எல்லாமே இருந்தும் நமக்கு வந்து அலட்சியம் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஆனா நமது முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் நேர்த்தியா பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி ஆதித்தமிழர்கள் பல விஷயங்கள்ல அறிவியலை பயன்படுத்தி தங்க வாழ்க்கை முறைய மிகவும் நேர்த்தியாவும் நடத்தி சென்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் நமது முன்னோர்களோட வாழ்வியல் முறையிலும் அவர்களோட கட்டிடக்கலையிலையும் நிறைய இருக்கு. இது போன்ற வீடியோக்களுக்கு vedha talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.